ranipet மாவட்டம் சோளிங்கர் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு கோடியே பன்னிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மாநிலங்களவை உறுப்பினர் என் ஆர் இளங்கோவன் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ஆறு வகுப்பறை கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம், மாநிலங்களவை உறுப்பினர் என் ஆர் இளங்கோவன், மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் வினோத் காந்தி, கல்வித்துறை அலுவலர் சரஸ்வதி, பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் திரிபுர சுந்தரி, உதவி செயற்பொறியாளர் ரவி, தொழில்நுட்ப பிரிவு ஞானசேகரன் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.